செம்ம டேஸ்டான செம்ம ருசியான பிரியாணி கத்தரிக்காய். பிரியாணிக்கு sidedishஆக இதை வந்து வச்சு கொடுப்பாங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் வைப்பாங்க, இன்னும் கொஞ்சம் வைக்க மாட்டாங்களான்னு கேட்போம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணி கத்தரிக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு வந்து கத்தரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்தரிக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வேர்க்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எள்ளு, கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எதை வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். இது போல் வறுத்துட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் முக்கியம். கத்திரிக்காயை பொரித்து எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து முட்டை முட்டையாக கத்திரிக்காயை கட் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி பக்குவத்துக்கு கட் பண்ணாலும் சரிங்க, எப்படி கத்திரிக்காயை நீங்கள் வந்து கட் பண்ணாலும் சரிங்க, கத்திரிக்காயை எண்ணெயில் வச்சு நல்லா வதக்கணும். முழுமையாக கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். இது போல் நல்லா கிண்டி கிண்டி விட்டு எண்ணெயில் நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த பக்குவத்துக்கு கத்திரிக்காய் வதங்கினா தான் நம்மளுடைய கிரேவி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெயிலேருந்து நல்லா வடிச்சிட்டு இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே எண்ணெயிலே நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய்க்கு டேஸ்ட்டு கொடுக்குறது இந்த மிளகு தான். இது கூடவே வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கிட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இது போல் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே இதில் வந்து 7 பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். 7லேருந்து 10 கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இது போல் நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இதில் வந்து 2 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு இது போல் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிடுங்க. இதில் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக அதாவது ஒரு சிட்டிகை மட்டும் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து அதிகமாக மஞ்சத்தூள் வந்து சேர்க்க வேண்டாம். நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா வதங்கியிருக்கு. வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து இந்த மசாலா கூட சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இது போல் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து குட்டி லெமன் சைஸில் புளியை கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். பிரியாணி கூட இந்த கத்திரிக்காய் கிரேவியை தொட்டு சாப்பிடும்போது நல்ல புளிப்பும் இருக்கணும், நல்ல காரமும் இருக்கணும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கணும். இதுக்கு வந்து புளி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா இதை வந்து கிண்டி விட்டுட்டு கொதிக்க விடுங்க. 2 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்கட்டும்.
இது போல் நல்லா கொதித்து கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. மசாலாவெல்லாம் நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து வேர்க்கடலையும் எள்ளும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு பக்குவத்துக்கு அரைச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இது போல் நல்லா கிண்டி விட்டுட்டு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை வேக விடுங்க. அதிகமாக வேக விட்டுற வேண்டாம். ஆல்ரெடி கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இது போல் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே நம்ம ஊற்றின எண்ணெய், அதாவது கத்திரிக்காயை எண்ணெயில் வதக்கியிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கத்திரிக்காய் கிரேவி நல்லா மசாலாவெல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துட்டாலே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அடடா, என்ன டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி மட்டும் இல்லைங்க, சாம்பார் வச்சிங்கன்னா, ரசம் வச்சிங்கன்னா, தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த கத்திரிக்காய் கிரேவி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். பாய்.